பள்ளியினுடைய கல்வி நிலையை உயர்த்தி அனைவருக்கும் சாப்பாடு கொடுத்து சீருடை கொடுத்து பண்ணதுனால தான் அவர் வந்து இன்னைக்கு இந்த இவ்வளோ தமிழகத்தில் இவ்வளோ பள்ளி இன்னைக்கு சிறப்பாக இயங்குதுன்னா முதல் முன்னோடியாக இருந்தது நமது காமராஜர் ஐயா அவர்கள் தான். அவருடைய நினைவாக தான் அவருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு நாம் அவருடைய விழாவை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் என்ன சொல்லணும்னா, படிக்காத ஆறாவது படித்த அவரே வந்து தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்து இந்தியாவினுடைய பிரதமரே நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரத்தோடு இருந்தார். அவரை விட்டுட்டு போகும்போது என்ன தெரியுமா கொண்டு போனார்? அதனால தான் அவர் யாரையுமே அவர் சொல்லுவாங்க, எதுவுமே இல்லைப்பா, வாடகை வீட்டில் இருந்து வெறும் நூற்றம்பது ரூபா வெறும் நூற்றம்பது ரூபாயை விட்டுட்டு ஒரு மூணு செட்டு துணி, கதர் துணியும் ஒரு ரெண்டு செருப்பு, ஒரு கண்ணாடி, இதோட சரிங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் இறந்தபோது அது அதிகாரிங்கள்லாம் வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து அதிகாரிகள்லாம் வராங்க. ஒரு முதலமைச்சர் இறந்துட்டாரு, நம்ம போய் பார்க்கலாம் அவர் என்னென்ன வச்சிருக்கிறாரு, எவ்வளோ பணம் எவ்வளோ கார் வச்சிருக்கிறாருன்னு போய் பார்த்தா அந்த அதிகாரிங்க தான் சொன்னாங்க, அவருக்கு சொந்த வீடே இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, அவர் என்ன வச்சான்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு இரும்பு தகர பொட்டி அதில் இருந்ததுங்க. மூணே மூணு துணியும், கட்டிக்கிற துணி, மூணு கதர் சட்டை, இந்த மாதிரி கதர் சட்டையும், ஒரு கண்ணாடி, நூற்றி ஐம்பது ரூபா பணம், காலுக்கு ரெண்டு செருப்புங்க, இதோடு இருந்துச்சு. அப்போ அந்த அதிகாரி சொன்னாரா, இவரை எப்படி எழுதிக்கலான்னு கேட்டாராம். இவர் ஏழைன்னு எழுதிக்கலான்னு சொன்னாராம். இன்னொரு அதிகாரி, பெரிய அதிகாரி, அவரை விட பெரிய, ஆஹா பரம ஏழைன்னு எழுதுங்க, ஏழைன்னு எழுதாதீங்க, பரம ஏழைன்னு எழுதிக்காங்கன்னு சொல்லி நம்ம காமராஜ் ஐயாவை சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து இங்கேருந்து சென்னை கோட்டைக்கு மகன் வந்து முதலமைச்சராக இருக்கிறான்னு பார்க்க போவாங்க. பார்க்க போனால் அதிகபட்சம் பெரிய வீடு, அவருக்கு முதலமைச்சருக்கு ஒரு பெரிய வீடு கொடுத்துருக்குறாங்க. மொத்தமே மூணே நாள் தான் தங்க வைப்பாராம். அதுக்கப்புறம் அம்மா நீ ஊருக்கு போன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா மாதம் கண்டா அம்மாவுக்கு நூற்றி இருபது ரூபா பணத்தை கொடுத்து அதில் தான் நீ பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஒரு தடவை வந்து ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுன்னு சொல்லி கக்கன்னு சொல்லி ஒரு அமைச்சர்கிட்ட சொல்லி விட்டாராம். இந்த மாதிரி நிறைய முதலமைச்சர் அம்மாவாக இருக்கிறேன், என்னை பார்க்க நிறையா பேர் வராங்க, அதனால் ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுன்னு சொல்லி சொன்னால் டீ தண்ணி வாங்கி கொடுக்கணும், அதுக்கு கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், நான் முதலமைச்சர் நானே யாருக்கும் டீ தண்ணி வாங்கி கொடுக்கறத எங்கள் அம்மா என்ன வாங்கி கொடுக்குது, அதனால டீ தண்ணி இனிமேல் யாருக்கும் கொடுக்க வேணான்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அம்மா கஷ்டப்படுதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த ஊரில் இருக்கிற அந்த முக்கிய தலைவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒருத்தர் போய் அம்மாவுக்காக ஒரு பைப் லைனு, நம்ம குடிக்கிற தண்ணிக்குது இல்லையா, போய் தினமும் வயசானவங்க தூக்கிட்டு வராங்கன்னு சொல்லி ஒரு பைப் லைன் போட்டு கொடுத்துக்கிறாங்க. அந்த பைப் லைன் என்ன பண்ணிக்கிறாங்க, போட்டுட்டு அம்மா தண்ணி பிடிச்சிக்குது. முதலமைச்சர் வந்து காமராஜர் ஐயா வந்து சென்னையிலேருந்து இங்கே அம்மா அப்பாவுக்கு வந்திருக்கிறாரு. வந்த உடனே வீட்டுக்கு போன உடனே வெளியில் குழாய் ஒன்று இருந்திருக்குது. அந்த குழாய் தண்ணியை பார்த்து யார் த போட்டதுன்னு கேட்ட உடனே இந்த நகராட்சியில் அதை போட்டுக்கிறாங்க, இந்த ஊரில் பஞ்சாயத்து போட போட்டாங்கன்னு உடனே அந்த அதிகாரி வர சொல்லி முதல்ல கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஏன் அப்படி சொன்னேன்னு சொன்னால், எனக்கு வந்து அம்மா அவங்க தான். ஆனால் இவங்க மட்டும் அம்மா இல்லை, எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளோ பேர் எனக்கு அம்மா தான். அவ்வளோ அம்மாவும் கஷ்டப்படுறாங்க, அதை பாரு எங்கள் அம்மா மட்டும் சுகமாக இருக்குமான்னு சொல்லிங்க கழட்டி விட்டாராம். அந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவர் தான் நமது கருமவீரர் காமராஜ் ஐயா அவர்கள். அனைவரும் இந்த நல்ல நாளில் அவருடைய கொள்கையை ஏற்றி இப்படியா நமக்கு கல்வி வழங்கிய கருமர் காமராஜனுடைய இந்த சிறந்து வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நீங்களாம் சமுதாயத்தில் படித்து உயர்ந்த நிலையை அடைஞ்சு தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நல்ல முறையில் வாழணும் வளரணும்னு சொல்லி இந்த நல்ல நாளில் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.